நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்க. அதுக்கு தான் வந்து அப்பா இப்போ வந்து எலுமிச்சை பழம் வாங்க வந்திருக்காரு. மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கீங்க. அப்பா, இது ஓகேவாப்பா?
ஓகேம்மா.
இந்த சைஸு சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கப்பு வாங்கியாச்சு. இது வந்து 220 220 ரூபா சொல்லியிருக்காங்க.
ரூபா.
100 பீஸ் இருக்காங்க. என்னத்துக்கு எலுமிச்சை பழம்? சாமி கும்பிட போறாங்களாம், அதனால எலுமிச்சை பழம் வாங்கிட்டு இருக்காங்களாம். எவ்வளோ நின்றுக்கிறா பாருங்க. இங்க எல்லாம் சாமி கும்பிட்டு இருக்காங்க. Hello hi friends, hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் உங்கள் Kamal Lalitha. என்ன நானா, எங்கே போகிறோம் நானா? நாங்கள் வந்து கடைக்கு போகிறோங்க. அப்படியே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலான்னு போகிறோம். கொஞ்சம் உடம்பு இப்போ தான் வந்து கிளியர் ஆகிட்டு இருக்குது. உடம்பு இப்போ தான் நல்லா ஆகிட்டு இருக்குது. அதனால கடைக்கு போகலான்னு போயிட்டு இருக்கோம். நம்ம அரக்கோணம் தான் போகிறோம். இல்லை நானா? அப்படியே ஸ்ரீவாணி பாப்பா வேறு அவங்க ஹாஸ்பிட்டல்லையே உள்ளேயே கூட அம்மா கூடயே இருந்தாலா, சரி கொஞ்சம் அப்படியே சுற்றி காட்டலான்னு தான் இட்டுன்னு போயின்னு இருக்கோம். நம்ம கோவிலும் பாருங்கள் கட்டின்னு இருக்காங்க. இருங்க பேக்கில் காமிக்கிறேன் அப்படியே நம்ம கோவிலை. அப்படியே பார்த்தீங்கன்னா கோவில் கட்டின்னு இருக்காங்க. நம்ம ஊர் கோவில் கட்டின்னு இருக்காங்க. அது சாமி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்த வேப்ப மரத்தாண்ட தான் இருக்குது. வெயிலுங்க, நல்லா வெயிலாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வெயிலில் தான் இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம். இங்கே பாருங்க, அப்பா வண்டியும் ரெடி ஆயிடுச்சு. நானா எங்கே எப்படி போக போகிறோம்? ஆட்டோலையா வண்டிலையா? எந்த வண்டியில்? தாத்தா வண்டியில. இங்கே பாருங்க, சுற்றி செம்ம வெயிலுங்க. ஐயோ வெயில், நல்ல வெயில். நம்ம ஊருக்கு வந்தாலே நம்மளுக்கு ஒரு தனி ஜாலி தான். ஆனால் இல்லைண்ணா, நம்ம ஊருக்கு வந்தாலே நம்மளுக்கு ஜாலி இல்லைண்ணா. நீ பூ போறனா எவ்வளோ பூ போறேன். இங்கே போறா எவ்வளோ பூ போறேன். அங்கே போறா எவ்வளோ பூ போறா. புடிச்சிடலாமா? நான் புடிச்சி எப்படி செய்யலாம்? நாளைக்கு புடிச்சிக்கலாமாங்க. நாளைக்கு புடிச்சி எப்படி செய்யலாம்? நாளைக்கு புடிச்சி அத்து செய்யலாம். சரி கிளம்பலாமா? இப்போ தாத்தா வண்டியில் ஏறிக்கலாமா? ஓகேடி தங்கம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட போயின்னு இருக்காருங்க. பாருங்க, பெட்ரோல் பங்க்குக்கு வந்து பெட்ரோல் போட போயின்னு இருக்காரு. அப்படியே நடந்து போயின்னு இருக்கோம். இந்த வெயில்ல முகம் பளிச்சுன்னு தெரியுது. ஒரு டைம் கருப்பா தெரியுது இல்லைன்னா. ஆனா ஸ்ரீவாணி முகம் வந்து நல்லா பிரைட்டா தெரியுது. ஆ ஆ காட்டு. என்னதுமா என்னதுமா? இங்கே நிக்கலாமா? தாத்தா வரட்டும். தாத்தா எங்க போய்க்கிறாரு? பெட்ரோல் எங்க போடணும் பெட்ரோல்? வண்டிக்கு. ஆஹா, பெட்ரோல் எதுல போடணும்? யார் வண்டிக்கு? தாத்தா வண்டிக்கு பெட்ரோல் போட போய்க்கிறாராம். ஓகேவா? தாத்தா பெட்ரோல் போட்டுன்னு வராரு. நானா தாத்தா பெட்ரோல் போட்டுன்னு வராரு தான் வராரு. ஐயோ ஸ்ரீவாணி கை காட்டுறா. இப்போ எப்படி கை காட்டுவேன்? ஆனா எப்படி கை காட்டுவேன்? ஆமா, வண்டி நிக்குதுங்க. அவ இந்த வண்டி கொண்டு இல்ல, ட்ரெயினுக்கு அவ கை காட்டுவா நிக்க சொல்லி.
கை காட்டு, இரு. இரு, தாத்தா வராரு. கை காட்டு, கை காட்டு. கை கை வந்துக்கிறோம். மார்க்கெட்டுக்கு நம்ம மீன் வாங்க வரல, காய்கறி வாங்க வந்திருக்கோம். சரியா? ஐயோ, மீன் வாங்கக்கூடாதுடி தங்கம். நாளைக்கு நம்ம கோவிலுக்கு போறோம்ல, அதனால மீன்லாம் வாங்கக்கூடாது, சரியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம், வெயிட் பண்ணி பாருங்க. அதுக்கு தான் வந்து அப்பா இப்போ வந்து எலுமிச்சை பழம் வாங்க வந்திருக்காரு. மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கீங்க பாருங்க, சுத்தீரி மார்க்கெட். அப்பா வந்து எலுமிச்சை பழம் பொறுக்கிறதுக்கோசரம் குளிக்கணும் இருக்காரு. ஃபஸ்ட்டே எடுத்துட்டேன், இப்போ காமிச்சா. அப்பா வந்து எலுமிச்சை பழம் வாங்கிட்டு இருக்காரு. காய்ங்கெல்லாம் பாருங்க, இங்கே வந்து எல்லாம் கிண்ணத்துல வச்சிருக்காங்க. குட்டியா குட்டி குட்டி கிண்ணம். என்ன கிண்ணம் 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். ஸ்ரீவாணி போய் இப்போ காய் வாங்குறா. என்னது நானா, என்னத்துக்கு எலுமிச்சை பழம்? ஓ, சாமி கும்பிட போறாங்களாம், அதனால எலுமிச்சை பழம் வாங்கின்னு இருக்காங்களாம். சாமி கும்பிட போறீங்களா? சரி. இங்கே ஃபுல்லாக மார்க்கெட்டில் எல்லாம் இது வந்து நாங்கள் ஈவினிங் டைம் வந்துருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. இதோ காலையில் வந்திருந்தோம்னா ஃபுல்லாக ஜனமாக இருக்கும். எவ்வளோ நின்றுக்கிறா பாருங்க. அப்படியே கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்குறாரு. என்ன நானா வாங்குறாரு தாத்தா? கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்குறாரு நானா. நாளைக்கு சமையல் செய்யணும்ல, அதனால கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கின்னு இருக்காருல்ல. வாங்கியாச்சுங்க காய்ங்கெல்லாம். காய்ங்க வந்து என்ன வாங்கினா, எலுமிச்சை பழம் தானே நான் வாங்கணும். இல்லையா? அவ ஏன் இப்போ கோவமாகறானா, மீன் வாங்கணுமா, அதனால கோவமா இருக்கா.
கடை இல்லைம்மா.
இங்க மீன்லாம் விற்காது நானா, உயிர் மீன் வந்து வேற இடத்துல தான் விற்கும். அம்மா உனக்கு பெரிய மீன் வாங்கி தரேன் என்ன? அதான் நம்ம போகலாம், போய் வாங்கிட்டு போகலாம் வா. இங்கெல்லாம் இருக்காது அந்த மீன், நான் உனக்கு வாங்கி தரேன் வா. அம்மா எத்தனை மீன் வேணும், எத்தனை மீன் வளர்க்க போற? சரி, நான் உனக்கு அம்மா வந்து கண்ணாடி இது வாங்கி வச்சிருக்கோம்ல, அதுல போயிட்டு நிறைய மீன் வாங்கி விடலாமா? ம் சரி, இப்போ வீட்டுக்கு போகலாமா? வேணாம், எதுக்குமே வேணாம். சரி, பூங்காவுக்கு போகலாமா? கோயிலுக்கு போகலாமா?
எங்க போலாம்? மீன் வாங்க போலாமா? ஸ்ரீவாணி மீன் தான் வேணுமாங்க. அதனால வந்து இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் கடைக்கு தான் போறோம். வாங்க போலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா கூட வந்து மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கட்டுறதுக்கு வந்து இந்த கப்பு தான் வாங்க வந்திருக்கோம். ஏன்னா பார்சல்லாம் கட்ட முடியாது இல்லைங்களா, இப்போ எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறி போயிடுச்சு. அதனால இந்த காளான்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த கப்பு தான் வாங்க வந்திருக்கோம். இவ்வளோதான் சாப்பாடு கட்டுறோம்ல அந்த கப்பு இருந்தா அது இருந்தால் கொடுங்க. இது வந்து ஹோல்சேல் கடை பொழுது ஃபுல்லாக நிறைய இருக்கு. பாருங்க. ஆஹா, பிரிச்சுடக்கூடாது. எத்தனை பீஸ் இருக்கும் இதுல?
மொத்தம் ஒரு கட்டில் 100 பீஸ் இருக்கும்.
100 பீஸா? இது இது என்ன பரவாயில்ல, இந்த மாதிரி ஓகே. பா, இது ஓகேவாப்பா இந்த சைஸு?
ஓகேம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கப்பு வாங்கியாச்சு. இது வந்து 220 ரூபாய் சொல்லியிருக்காங்க.
20 ரூபா ரேட்.
100 பீஸ் இருக்கான். இது ஓகே ஆயிடுச்சு நம்மளுக்கு. இது கொடுத்துருங்க பார்சல். இன்னும் வந்து இப்போ ஸ்ரீவாணியை வந்து நம்ம கோவிலுக்கு இட்டுன்னு போனோம். அதுக்கப்புறம் பார்க்குக்கு. ஓகே வேணா இங்க வந்து எல்லாம் ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்குறாங்க. அப்பா வந்து பென்சில் பேனெல்லாம் இங்கே தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸ்ரீவாணி எவ்வளோ நாள் ஆகுது நீ பார்க்குக்கு வந்து? 10 நாள் ஆகுதா? 10 நாள் ஆகுதா ஸ்ரீவாணி பார்க்குக்கு வந்து? 10 நாள் ஆகுதா நானா? சரி, இப்போ ஹாப்பியா? ஏ ஓட போறா ஓட போறா ஓட போறா பாருங்க, ஓடுறா ஓடுறா. பொறுமையா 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 இரு இரு.
பாப்பா நல்லா பாப்பா.
இங்க பாரு இங்க பாரு, வந்துரு பாப்பா வருது.
நீ ஓடு நீ ஓடு.
ஆ ஏறுண்ணா, பின்னாடி தம்பி வரான், நீங்க ஏறுங்க.
இங்க பாத்துமா, இங்க பாத்து ஏறுங்க, இங்க பாத்து ஏறுங்க. அங்க பாருமா.
அவ அப்படிதான் பாப்பா, பின்னாடி யார் வராங்களோ அவங்களும் எனக்கு சீக்கிரம் ஏறிடணும்ல. ஸ்ரீவாணி
இங்க பாரு, அம்மா பாரு. நிக்கணுமா? அது அதில் போறியா? பொறுமை பொறுமை பொறுமை.
அது சர்ருன்னு வந்துடும். அது இதுல புடிச்சிக்கணும் நம்ம. அவர் அப்ப கூட உழுறா அவர்.
சின்ன குழந்தைல இது வரமாட்டாங்க.
என்ன ஸ்ரீவாணிமா? சரி வா போலாம், வேற எதுனா விளையாடலாம் வா போ. தண்ணி குடிக்க போ, தண்ணி குடி போ, தண்ணி குடி. உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் போ.
உக்காரு அம்மா வர, உக்காரு, கீழே உக்காரு, கீழே உக்காரு, கீழே உக்காரு. தங்க புள்ள உக்காந்துருதான், எங்க பட்டு புள்ள உக்காந்துருதான். ஓ அம்மா என்ன சொல்றேன்னா, தண்ணி குடிச்சிட்டு நம்ம போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு திரும்பி இங்க வரலாம். அங்க பேர் இடி இடிக்குது, பேர் மழை பெய்யுற மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம மழையில நனைஞ்சிடுவோம்ல. ஓகேவா? ஸோ கோயிலுக்கு கிளம்பலாமா? போயிட்டு திரும்ப இங்க வந்துடலாம். என்னடி தங்கம்? ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, அதனால வந்து பாப்பா வானா நம்ம போ, இங்கே இருக்கலாம் இங்கே இருக்கலாம். ஆனால் டைம் ஆயிடுச்சுங்க. டைம் இப்போ 7 ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு போகிறதுக்கு இன்னும் லேட் ஆகிடும். அது மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து நம்ம வெளியே கிளம்புறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துக்கு நம்ம போகிறோம். அதனால் அதுக்கும் வேறு டைம் இருக்கணும் இல்லைங்களா. இப்போ போய் சீக்கிரம் பார்த்தா தான் காலையில் எழுந்துக்க முடியும் நம்ம. என்னண்ணா மழை நின்றுச்சா? மழை நின்றுச்சான். ஸ்ரீவாணி பாப்பா வந்து குட் கேர்ளுங்க, கூப்பிட்டோன்னே வந்துட்டா பாருங்க. டைம் இருட்டாயிடுச்சு, அதனால வீட்டுக்கு கிளம்புறோம் நாங்கள். கோவில் கிளம்புறோம், கோவிலுக்கு கிளம்புறோம், வீட்டுக்கு கிளம்புறோம், கோயிலுக்கு. என்னதுண்ணா அங்கே இல்லை, இப்போ வந்து அங்கே வந்து கராத்தா சொல்லி கொடுக்கல, அந்த கொம்பு சுத்துறது பண்ணுவாங்க. இங்க எல்லாம் சாமி கும்பிட்டுன்னு இருக்காங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழுவா என்னன்னு தெரியல, எல்லாம் சாமி கும்பிட்டுன்னு இருக்காங்க. கோவிலுக்கு வந்திருக்கோம் இப்போ நாங்கள். வாங்கிக்கோ, பூ வாங்கிக்கோ, பூ வாங்கிக்கோ. இங்க பாரு, கையெடு கையெடு. போலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்து கோவிலுக்கு வந்தோம், சாமியும் கும்பிட்டாச்சு. ஸ்ரீவாணி பாப்பா ஹாப்பியாக இருக்கா? ஹாப்பியா நானா? சரி, சாமி கும்பிட்டல, வீட்டுக்கு போகலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தோம், சாமியும் கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான். நாளைக்கு வந்து முக்கியமான ஒரு வீடியோ இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள். அது என்ன வீடியோன்ட்டு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய் பாய் சொல்லுங்க. பாய்.